பேசிட்டு கீழே வரேம்மா, கீழே வரேன். கீழே மேல இருந்து பேசுனா எல்லாரும் தெரியும். வர்றேன் பெரியவர. 14 வருஷம் கழிச்சு உங்களை எல்லாம் பார்க்க வந்திருக்கேன். என்ன ஞாபகம் இருக்காமா? என் பேரு தெரியுமில்ல? இல்ல, அவ ஒரு மாசம் வரலனாலே மறந்து போயிடும். நான் 14 வருஷம் வரலையே. வேற ஒண்ணும் இல்லை, நான் உங்களோட தான் இருந்தேன் 10 வருஷமா தெரியும் உங்களுக்கு. 11 வருஷமா நம்ம தொகுதியோட எம்பியா நமக்கு தேவையானதெல்லாம் அம்மாட்ட சொல்லி எல்லாத்தையும் நிறைவேற்றி தந்துட்டு இருந்தேன். யாரு வச்ச கண்ணோ சில பேர் சதியால ராமர் வனவாசம் போன மாதிரி நானும் போயிட்டேன். அந்த நான் இல்லாத நேரத்துல இங்க கூத்தடிச்சாங்க. ஹலோ, அவங்க எல்லாம் இன்னைக்கு ஓட்டு கேட்க வருவாங்க, பாத்துங்க. உங்கள் வீட்டு பிள்ளையாக நான் 11 ஆண்டுகள் பணியாற்றி இருக்கிறேன். ஜாதி இது என்ன அங்க வரணுமா? எப்பா இங்க இருந்து பேசுறதே யார் நல்லா தெரியுதா? இறங்கி வர்றேன், பேசிட்டு வரேன், பேசிட்டு வரேன். 11 ஆண்டுகள் பணியாற்றினேன். இப்பொழுது மீண்டும் நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் பணியாற்றுவதற்காக வாய்ப்பை கேட்டு இங்கே வந்திருக்கின்றேன். உங்களது நாடாளுமன்ற உறுப்பினராக என்னை குக்கர் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். என்ன இவர் முன்ன வேற சின்னத்தில் இருந்தாரே, இப்ப குக்கர் சின்னத்தில் வர்றாருன்னு கேட்பீங்க. உங்களுக்கு தெரியுமில்ல? என்னப்பா மைக்க போட பாக்குது ஒரு பாப்பா இது. அதாவது ஏற்கனவே நான் என்ன சின்னத்துல இருந்தேன்னு தெரியும். என்ன நீங்க எம்பி ஆக்கிறப்பெல்லாம் அம்மா மறைந்த பிறகு பழனிசாமிய, அண்ணன் பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கணும், என்ன ஏன் ஆக்கினேன்னு சொல்லி என்ன கட்சியை விட்டு நீக்கிறார். அதனாலதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அம்மா இந்த கொடிய கட்சியை ஆரம்பிச்சோம். அப்பொழுது அம்மா தொகுதியில எப்படி இங்க எம்எல்ஏ இருந்தாங்களோ அது போல ஆர்கே நகர் தொகுதியில அம்மா அவர்கள் கடைசியா சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாங்க. என்னங்க பெரியவரை, நான் சொல்றது தெரியுதா? அம்மா வந்து ஆர்கே நகர்ல எம்எல்ஏ இருந்தப்பதான் தவறிட்டாங்க, நம்ம விட்டு பிரிந்து விட்டார்கள். அவங்க இறந்த பிறகு அங்க பை எலெக்ஷன் வரும்ல, அதுல நான் சுயேட்சையா நின்னேன். ஏன்னா இந்த அண்ணா திமுக தூக்கிட்டாங்கல்ல, சும்மா இருக்க மாட்டோம்ல. நம்ம போய் அங்க போட்டியிட்டப்ப எனக்கு குக்கர் சின்னம் கிடைச்சிச்சு. தாய்மார்கள் வீடுகள்ல இல்லாத எந்த வீடாச்சும் குக்கர் இல்லாம இருக்காமா? உங்க வீட்டு பிள்ளையாகிய எனக்கு குக்கர் சின்னம் அம்மா அவர்களின் தொகுதியில ஆர்கே நகர் தொகுதியில கொடுத்தாங்க. இந்த சின்னம் திமுகவை டெபாசிட் காலி பண்ணிச்சாங்க. அண்ணா திமுக ஓட்டுக்கு 10,000 கொடுத்தான். அப்ப பழனிசாமி ஆட்சியில வீடு வீடா போய் ஒவ்வொரு வீட்லயும் 5 ஓட்டு 6 ஓட்டு இருக்கும், 10,000 கொடுத்தாங்க. அங்க உள்ள மக்கள் மிகவும் ஏழ்மையானவர்கள், தினக்கூலிகள். டெய்லி வேலைக்கு போனாதான் அவங்களுக்கு 500 ரூபா சம்பளம் கிடைக்கும், வீட்டுல அடுப்பு பத்த வைக்க முடியும். அதே மாதிரி இன்னொரு பக்கத்துல அந்த தொகுதியில கடல்ல போய் மீன் பிடிச்சாதான் வீட்டுல அடுப்பறியும். அவ்வளவு ஏழ்மையாக இருந்தாலும் நேர்மையான மக்கள். இவங்க 10,000 ரூபாய் கொடுத்தாலும் எனக்கு குக்கர் சின்னத்துல வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்தார்கள். தேர்தல் முடிந்தது நன்றி சொல்ல வருவோம்ல, அது மாதிரி போனப்ப அங்க உள்ள பெரியம்மாவெல்லாம் பார்த்து கேட்டேன், என்னம்மா ஓட்டுக்கு உங்க வீட்டுக்கு எத்தனை ஒரு பணம் கொடுத்தாங்க? எங்க வீட்டுல 6 பேர் தம்பி, 60,000 கொடுத்தான். ஏம்மா அவனுக்கு ஓட்டு போட்டீங்களா? அவனுக்கு எதுக்கு போடுற, திருட்டு பசங்க, அதெல்லாம் எங்க பணத்தை கொள்ளையடிச்சு வச்சிருக்கா அப்படியே சொல்லிச்சு அந்த அம்மா. கொள்ளையடிச்சு வச்சிருக்கா, அதெல்லாம் அவங்க அப்பா விட்டு பணமா இப்படியே கேட்டுச்சு. அதனாலதான் உனக்கு துரோகம் பண்ணல, நான் அவனுக்கு துரோகம் பண்ணிட்டேன், குக்கர் சின்னத்துல ஓட்டு போட்டேன். அதே மாதிரி அம்மா மறைந்த பிறகு அந்த ஆட்சி காலத்துல கொள்ளையடித்த பணத்துக்காக எடுத்துக்கிட்டு உங்களை விலைக்கு வாங்கலான்னு ரெட்டையில தூக்கிட்டு வருவாங்க. அவங்க ஓட்டு போட்டு அது எந்த லாபமும் இல்லை. ஏன்னா அவங்களுடைய பிரதம வேட்பாளர் யாருன்னு வரணும்ல, அவனுக்கு ஓட்டு போட்டு. மோடி அவர்கள் தான் நமது கூட்டணியின் பிரைம் மினிஸ்டர் வேட்பாளர், பாஜகவுடைய தலைவர். ஏற்கனவே 10 ஆண்டுகள் இந்தியாவின் பிரதமராக இருக்கிறவர். அவரது கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இங்கே நமது தேனி நகர்மன்ற நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடுற. இங்க எனக்கு குக்கர் சின்னத்தில் வாக்களிப்பதன் மூலம் மீண்டும் மோடி அவர்கள் இந்தியாவின் பிரதமராக வர இருக்கின்றவருக்கு தமிழ்நாட்டிலிருந்து தேனி தொகுதியிலிருந்து என்னை வெற்றி பெற செய்தால், எப்படி அம்மா இருந்தப்ப அவங்கள்ட்ட கேட்டு நம்ம தொகுதியின் திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி தந்தேனோ அதுபோல மோடி அவர்களிடம் உரிமையோடு கேட்டு நமது தொகுதியின் தேவைகளை நான் நிச்சயம் நிறைவேற்றி தருவேன். இப்ப கூட வர்றப்ப எல்லாம் சொன்னாங்க, தண்ணியே ஒழுங்கா வரல, குடி தண்ணீர்.
வாரத்துல ஒரு நாள் கூட சரியா வர மாட்டேதுன்னு. இதையெல்லாம் சரி செய்ய உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை தேர்ந்தெடுங்கள். இந்த ஆட்சியாளர்களை சட்டையை பிடித்து கேட்டு தள்ளி வர வைக்க முடியும். செய்வேனா இல்லையா? 3 வருடமா மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்க இந்த ஸ்டாலின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு போதை கலாச்சாரம் ஊரெல்லாம் இளைஞர்களை மாணவர்களை குறிவச்சு போதை மருந்து வியாபாரத்திற்கு ஆளுங்கட்சியே உறுதுணையாக இருக்கின்ற மோடி அன்னைக்கு மெட்ராஸ்ல வந்தப்ப வருத்தப்பட்டார். அதையெல்லாம் முறியடித்து நமது இளைஞர்களை காப்பாற்றவும் தமிழ்நாடு மாத்திரமல்ல இந்தியா முழுவதும் போதை என்ற வார்த்தையே இல்லாமல் செய்வதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம். நமது கூட்டணியின் பிரதம வேட்பாளர் 3வது முறையாக இந்தியாவின் பிரதமராக வர இருக்கின்ற மோடி அவர்களுக்கு ஆதரவளிக்கின்ற விதமாக உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். ஸ்டாலின் என்னென்னமோ வாக்குறுதியெல்லாம் சொன்னாரு. தேர்தல் நேரத்தில் கேஸ் சிலிண்டர் விலைய 100 ரூபா குறைப்பேன்னாரு. குறைச்சாரா? குறைச்சாராமா கேஸ் சிலிண்டர் விலைய? இப்ப மறுபடியும் உங்களை ஏமாத்துறதுக்கு கேஸ் சிலிண்டர் விலையை குறைப்பேங்கிறாரு, பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பேங்கிறாரு, குடும்ப தலைவர்களுக்கு 1000 ரூபாய் கொடுப்பேங்கிறாரு. எவ்வளவு பேருக்கு வருது? மொத்தம் தமிழ்நாட்டில் 100 பேர் இருந்தீங்கன்னா 50 பேர் கூட கொடுக்கல. இதே மாதிரி மக்களை ஏமாற்றி வருகிறார்கள். அது விவசாயிகள், ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், மாணவர்கள், வேலை வேண்டும் கேட்கின்ற இளைஞர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் என அனைத்து தரப்பு மக்களையும் ஏமாற்றி வருகிறார்கள் ஸ்டாலின் ஆட்சியில. இதையெல்லாம் தட்டி கேட்டு மீண்டும் தமிழகத்திலே அம்மா அவர்கள் ஆட்சியை கொண்டு வருவதற்கு நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வான்மழையாய் வரும் பூமகனே வருக வருக வருக, வள்ளல் மனம் கொண்ட நாயகனே வருக வருக வருக, வான்மழையாய் வரும் பூமகனே வருக வருக வருக.
வள்ளல் மனம் கொண்ட நாயகனே வருக வருக வருக. மக்கள் செல்வரே எம் மண்ணின் மைந்தரே, மக்கள் செல்வரே எம் மண்ணின் மைந்தரே, அண்ணன் ttv தினகரனே வருக வருக வருக. அம்மா கண்ட நமது கழகத்தை மீட்க வந்த எங்கள் காவலனே.